திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய இஸ்வனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா சிம்ம ராசிக்குண்டான ஜூலை மாத பழமை பத்தி நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் உங்களை ஆளக்கூடிய கிரகம் சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க பதினாறாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறார் அப்ப சிம்ம ராசிக்காரர்கள் எந்த முடிவு பணம் சார்ந்தது லாபம் சார்ந்தது குடும்பம் சார்ந்தது மூத்த சகோதரரை சார்ந்தது உங்களுடைய தேவைகளை சார்ந்ததை பதினாறாம் தேதிக்கு முன்னாடியே முடித்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரைய ஸ்தானத்துக்கு வருது அப்போ என்ன ஆகுதுன்னா நீங்க ஏதாவது ஒரு வழியில விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சூரியன் நல்ல விஷயங்கள் எல்லாமே நீங்க தேதிக்கு மேல முடித்துக் கொள்வது என்பது நல்லது பதினாறாம் தேதிக்கு மேல சின்ன சின்ன விரயங்கள் மருத்துவ செலவுகள் கையில இருக்கக்கூடிய காசு கரைஞ்சு போறது ஏதாவது ஒரு வழியில வந்து கையில் பணம் தங்காம போறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் அடுத்தது பாருங்க புதன் புதன் யாரு ரெண்டு வழி ரெண்டு குறையவர் ரெண்டு பதினொன்றாம் அதிபதி அப்போ பணம் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டுக்கு வரப்போகிறார் அப்போ ரெண்டு புறையவர் பன்னெண்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுவும் கொஞ்சம் விரயத்தை கொடுக்கறது அமைப்பு அதே போல லாபஸ்தானாதிபதி விரயத்துக்குள்ளானமைப்பா தான் கொடுக்க போகுது இதை வந்து நம்ம சுப விரயமாக குடும்ப தேவைகளுக்காக குழந்தைகள் படிப்புக்காக ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலாம் ஏன்னா அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து புதாத்ய யோகமாக வேலை செய்யுது இதற்கு முன்னாடி சிவராஜ யோகமா வேலை செஞ்சு பெயர் புகழ் மதிப்பு உங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே கொடுத்திருப்பார் அடுத்தது பாருங்க இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்ய யோகமாக வேலை செய்யும் இரண்டாம் இடங்கள் அடிப்படை கல்வி அப்ப சூரியனோட சேரும் பொழுது கல்விக்குண்டான அடுத்த படி என்ன அப்படிங்கறது பாப்பீங்க அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வெளிநாடு வெளியூர் படிப்புக்காக போறது வேலைக்காக வெளிநாடு போறது இந்த இங்க இருக்கிற லாபம் எனக்கு பத்து இல்ல அதனால பன்னெண்டுங்கிறது வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அடுத்த வெளிநாடு எங்காவது போல வெளியூர் எங்காவது போலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கூட இந்த வாய்ப்பை இந்த புதனும் சூரியனும் ஏற்படுத்தி கொடுப்பார் இதுல இன்னும் என்னன்னு கேட்டீட்டீங்கன்னா இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புதன் வக்ரமாகிறார் அப்ப புதன் வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருப்பு அதாவது புதன் அப்படின்னு சொன்னாலே வக்ரம் உங்க ஜாதத்துல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு யோகமே அந்த புதன் வக்ர காலத்துல பணமும் வரும் கொஞ்சம் விரயமும் ஆகும் ஒருவேளை வக்ரம் இல்ல அப்படின்னா கொஞ்சம் பணத்தை சேஃப்டி பண்ணி கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அதுவும் பாருங்க உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் பதினொன்னாம் தேதியில வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார் அப்ப வக்ரமான காலத்துல இருந்து பதினெட்டாம் இருந்து ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி வரைக்கும் உங்க ஜாதத்துல முதல் வக்ரமாக இருந்தால் யோகம் வக்ரம் இல்லைனா கொஞ்சம் பார்த்து நிதானமா பணம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு மற்றும் பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தனாதிபதி முயற்சி ஸ்தனாதிபதி போய் பத்திலேயே ஆட்சி வளம் பெறுகிறார் அப்ப என்னதான் வந்து உங்களுக்கு விரயமாகுது அப்படின்னாலும் தொழிலை கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஏதோ ஒரு வழியில பண ஆகும் ஏதோ ஒரு தொழிலை தொழில் கூட அடுத்த விஷயத்தை நோக்கி ஓடுவீங்க பலனை எதிர்பார்க்காம பண்ணுங்க ஏன்னா அடுத்தது உங்களுக்கு ராசிக்குள்ள வருவாரு அப்ப ராசிக்குள்ள வரும்போது பெரும்பணம் வரும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ தொழிலுக்கு கொடுக்குது அப்போ எந்த எதிர்பார்ப்புகளும் எந்த பலாபலனையும் பார்க்காம தொழிலை நோக்கி ஓடுக கண்டிப்பா பின்னாடி உங்களுக்கு ரீச் கிடைக்கும் கடுமையா முயற்சி செஞ்ச விஷயம் இப்ப கொஞ்சம் சிம்பிளா செய்யறதுக்குண்ணா நம்ம இப்ப ஏற்படுத்தி கொடுத்துரும் கர்மா சொல்லக்கூடிய சுக்கரன் கர்மா ஸ்தானத்திலேயே அதாவது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் சுக்ரன் வீட்டிலேயே இருக்குது அப்ப கருமாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பார் கோவில் வழிபாடு ஆன்மீக வழிபாடு தீர்த்த யாத்திரைகள் அதே போல பரிகாரங்கள் செய்யறது கொள்ளலாம் மாமனார் மூலமாகவும் இளைய சகோதரர்கள் மூலமாகவும் ஒரு உதவிகள் அவங்களுக்குள்ள இருந்தது சங்கடங்கள் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே மறையும் அடுத்தது நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபரின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இரண்டாம் வீட்டுல இருக்கிறார் கேதுவோடு இருக்கிறார் ஆஹ் பொதுவா சிம்மராசிக்கு பாதகாதிபதினு சொல்லுவோம் செவ்வாய் அது கெட்டு போறது ஒரு வகையில் யோகமாக இருந்தாலும் கூட தாய் தந்தைய கிட்ட கொஞ்சம் வந்து மன உளைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது வீடு மனை சொத்துக்கள் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் உயர்கல்வி படிப்பதற்குண்டான ஒரு தடை இதாமத்தையும் கொடுக்கும் கேது அப்படின்னா ஞான காரகன் எந்த விஷயத்த உங்களுக்கு லாக் பண்ணுதோ அந்தக்குண்டான ஏன் இப்படி பண்ணுச்சு இப்ப உங்களுக்கு தொழில் வரலையா இப்ப உங்களுக்கு அம்மா கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா அப்பாவோட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா ஏன் அப்படியாச்சு அப்படிங்கிற அந்த ஞானத்தை கொடுத்தே தீரும் இப்ப வீடு மனை சொத்துகள் வாங்குறது தடையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன் தடையாகுது அப்ப நமக்கு என்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படிங்கிற எந்த இடத்தில் எந்த கிரகத்தோட கேது போறதோ அந்த இடத்துக்கு உண்டானே ஞானத்தை கொடுத்தே தீருவார் அதை வந்து நமக்கு சாதகமாகவே இருக்கும் அவர் முடிச்சு போறப்பதான் நமக்கு தெரியும் இருக்கிற வரைக்கும் குழப்பமாவே இருக்கும் அது சார்ந்த விஷயங்கள்ல முடிச்சு போறப்பதா ஓ இதுதான் கரெக்டு அப்படி இதுதான் நம்ம செய்யணும் அப்படிங்கறத நூத்துக்கு இருநூறு சதவீதம் தெல்ல தெளிவாக காட்டி தான் போவார் அப்படிங்கிறது இந்த கேதுவனுடைய அமைப்பு அதனால தாய் தந்தைய ஸ்தானமாக இருக்கக்கூடிய செவ்வாயை கேது நடத்தும் பொழுது கொஞ்சம் பூர்வீகம் சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் தாய் தந்தையினுடைய ஆரோக்கியம் இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக எடுத்து செயல்படுத்திக்கோங்க அடுத்தது பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் பதினொன்னு இருக்கிற வரைக்கும் என்னதான் ஆயிடுதுன்னு நம்ம இந்த மாசம் ஒரு ஒரு மாசம்ன்ற மாதிரி உங்களுக்கு தான் அப்ப என்னதான் இருந்தாலும் கூட உங்களுக்கு அங்க லாபத்தை ஒரு வழியில் கொடுத்துக்கிட்டே இருப்பார் தொழில ஒரு வகையில கொடுத்துக்கிட்டே இருப்பார் சுக்கரன் பத்துல இருந்தாலும் அடுத்து பதினொன்ற வர போறாரு அப்ப தொழில்ல அடுத்த கட்டத்துக்கு நீங்க போயிட்டு தான் இருக்க போறீங்க இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் போறது போகட்டும் வருவது நல்லதாகவே வரும் அப்படிங்கறது அமைப்பு அடுத்தது சனி சனியை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்துக்கு ஆறு ஏழு குடையவர் அவர் வக்ரம் ஆகிறார் ஆஹ் சனி வக்ரம் பயிற்சி அப்படிங்கறது நம்ம வீடியோவே கொடுக்கலாம் இப்போ சனி வந்து உங்கள ஜாதகத்துல வக்கரமாக இருக்கிறார் அப்படின்னா பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யோகமே சனி கொஞ்சம் வக்கரமாக இல்லைன்னா கடன் நோய் வழக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்ட்னர் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் இன்னும் கவனம் அதிகமாக தேவை அதுல ஏதாவது ஒரு கோபங்களும் குறைகளும் அதுல ஏதாவது ஒரு வெட்டுதலும் அதாவது எப்படி சொல்றதுன்னா பிரிஞ்சு போறது நோய்க்கு அதிக செலவு பண்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் சனி உங்களுக்கு வந்து சித்தி உறவையும் சொல்லும் இப்ப சித்திக்கு உங்களுக்கு கூட பிறந்தவங்களுக்கு இது எல்லாமே கொஞ்சம் ஏதாவது ஒரு வழியில இழப்புகளையோ அல்லது மன வருத்தத்தையோ கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் சோ சனி வக்கரம் உங்க ஜாதகத்துல இருந்தால் யோகம் வக்ரம் வழியா கொஞ்சம் பொறுமையாக வக்ர நிவர்த்தி வரைக்கும் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணணும் முழு முழுசை எப்படிங்கிறது நான் உங்களுக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய வீடியோ நான் கொடுக்குறேன் பொதுவாக சிம்ம ராசிக்கு இந்த மாதம் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா தொழில் நல்லா ஓடும் காசு நல்லா வரப்போகுது ஈக்குவலா விரயமும் வரப்போகுது ஒரு பக்கம் விரயமாக போகுது ஒரு பக்கம் நீங்க நல்ல நிமிர்ந்து நிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுக்க போகுது அப்படிங்கறத அமைப்பு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்புலம் ஸ்ரீ நரசிம்மதுடிகிலே சரணம்